திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இணைப்பு சாலை அமைக்க நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து கருத்து கேட்பு கூட்டத்தை புறக்கணித்த நில உரிமையாளர்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பல்லடம் கொச்சின் சாலை முதல் பல்லடம் தாராபுரம் சாலை வரை இணைப்பு சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது இணைப்பு சாலையின் மூலம் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படுவதோடு விபத்துகளும் தடுக்கப்படும் என அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த இணைப்பு சாலை அமைக்கும் பணிக்காக பல்லடம் வட்டம் பணிக்கம்பட்டி வடுகபாளையம் சித்தம்பலம் மற்றும் மாதப்பூர் கிராமங்களில் நிலம் கையப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது இவ்வாறு நிலம் கையகப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் நிலம் கையகப்படுத்த உத்தேசித்துள்ள நிலங்களை ஏன் கையகப்படுத்தக் கூடாது என்று காரண விளக்க அறிக்கையை பொதுமக்கள் வழங்க ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது இது தொடர்பாக இன்று திருப்பூர் கல்லூரி சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் கோவை நெடுஞ்சாலைகள் நில எடுப்பு தனி மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது இதில் கலந்து கொண்டிருந்த பணிக்கம்பட்டி கிராம மக்கள் நெடுஞ்சாலைத்துறையின் நில எடுப்புத்துறை துறை சார்பில் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலால் ஏராளமானோர் பாதிக்கப்படுவதாகவும் தங்கள் நிலங்களை கையகப்படுத்துவது குறித்து ஏற்கனவே முறையாக எங்களுக்கு தெரியப்படுத்தாமல் அளவீடு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் சுமார் மூன்று கிலோ மீட்டர் விவசாயம் மற்றும் பட்டா நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதால் இப்பகுதி விவசாயிகள் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மாற்றுப்பாதையில் இணைப்பு சாலை திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்திய நிலையில் அலுவலர்கள் அதனை ஏற்க மறுத்ததால் கூட்டத்திலிருந்து புறக்கணிப்பு செய்து ஆட்சேபனை மனு அளித்தனர் தற்போதைய திட்டத்தின்படி சாலை அமைக்கும் பட்சத்தில் அது போக்குவரத்து நெரிசலுக்கும் விபத்தை குறைப்பதற்கும் தீர்வாக அமையாது என தெரிவித்தனர் எனவே மாற்றுப்பாதையில் சாலை இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர் என்னோட பேர் சோக்குமாருங்க நாங்கள் பல்ல இடத்துல இருந்து சினியோண்டம்பாளையம் பனிக்குமட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம் நாங்க பாத்தீங்கன்னா இணைப்பு சாலைக்கு இணைப்பு சாலைக்கு நில எடுக்கிறேன்னு சொல்லி எங்களை வர சொல்லியிருந்தாங்க அது சம்பந்தமா ஆலோசனை கேட்கறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க ஆனா இங்க வந்து எல்லாமே நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் உங்க இடம் இவ்வளவு போகுதுன்னு சொல்றதுக்காக தான் எங்களை வர சொல்லியிருக்காங்க நாங்க வந்து இதை முற்றிலும் நிராகரிக்கிறோம் எங்களால் வந்து இந்த சாலை வந்து முற்றிலும் வந்து தவறானது இவங்க எடுத்த பாதையே வந்து தவறான பாதையா இருக்குதுங்க அதாவது நீங்க இப்போ கரூர்ல இருந்தோ இல்லை திருப்பூர்ல இருந்து வர்ற எந்த இடத்துல இது குறைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க இது பாத்தீங்கன்னா உடல்பேட்டை ரோடு பொள்ளாச்சி ரோடு தாராபுரம் ரோடு இந்த மூணு ரோட்டையும் இணைச்சி செட்டிப்பாளைய ரோட்ல கொண்டு வந்து இணைக்கிறாங்க அப்படியே செட்டிப்பாளையை ரோட்ல இணைச்சாலும் இந்த ரோட்ல இருந்து திருப்பி கோயம்புத்தூர் ரோட்ல இணைக்கிறதுக்கான பாதை சரியான பாதை இல்லைங்க விபத்துகள் அதிகமா ஏற்படுறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்குதுங்க அதே மாதிரி இந்த இதை இடமே போறாம எல்லாமே பட்டா நிலத்தில் எடுக்கிறதுனால எங்களுக்கு யாருக்குமே இதுல உடன்பாடு இல்லைங்க எல்லாருக்கும் இடமும் பாத்தீங்கன்னா கிராஸ் கிராஸா போகுதுங்க இது விவசாய நிலம் இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே ரெண்டு பாகமா பிரிகிற மாதிரி இருக்குதுங்க நிறைய பேருக்கு அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்குது இதனால விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது தொழிற்சாலை அதிகமா பாதிக்குது தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது இதை நம்பி பேங்க்ல எல்லாரும் கடன் வாங்கி வச்சிருக்கோம் அதனால இந்த இணைப்பு சாலை முற்றிலும் தேவைற்றதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க புறக்கணிச்சிருக்கிறோம் நாங்க இன்னைக்கு வந்துங்க டிஏ தலைமையில டிஆர்ஓ தலைமையில நடந்ததுங்க நில எடுப்பு எடுப்பு ஆபீசருங்க நில அலுவல ஆபீசருங்க சொல்லிட்டு அவங்க இதுல வந்து நடந்ததுங்க